வேலூர் மாவட்டம் வேலூரில் அனைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் கடந்த ஐந்து மாதங்களாக மத்திய அரசு தமிழகத்திற்கு அளிக்க வேண்டிய சுமார் ரூ. நான்கு ஆயிரம் கோடி பணத்தை உடனடியாக ஏழை மக்களுக்காக வழங்கிட வேண்டும். மேலும் நூறு நாள் வேலைவாய்ப்பு தொழிலாளர்களுக்கு ரூ. பதினேழு உயர்த்தியதை வரவேற்கிறேன். தமிழகத்தில் தொகுதி மறுசீரமைப்பு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு செய்யக்கூடாது என்ற தமிழக அரசின் கோரிக்கையை மத்திய அரசு ஏற்க வேண்டும். மாநிலத்தில் இருமொழி கொள்கையை தான் கடைபிடிப்போம். கல்வித்துறைக்கு மத்திய அரசு அளிக்க வேண்டிய தொகையை அளிக்காமல் காலம் தாழ்த்துவது மாணவர்களின் கல்வியை தடுக்கும் வகையில் உள்ளது. எனவே உடனடியாக மத்திய அரசு கல்விக்கு வழங்க வேண்டிய ரூ. இரண்டு ஆயிரம் கோடிக்கும் மேல் உள்ள தொகையை வழங்கிட வேண்டும். மேல் அரசம்பட்டு அணை முதற்கட்ட ஆய்வு பணி முடிந்துள்ளது. அதற்காக புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படவுள்ளது. விரைவில் அணை கட்ட அடிக்கல் நாட்டப்படும் என்று கூறினார்.
எஸ். துரைராஜ், தினக்குரல் மாவட்ட செய்தியாளர், வேலூர்.